சிறியோர் தொடங்கி பெரியோர் வரை உலக மக்கள் வாழ்க்கையில் சமூக ஊடகங்களின் பயன்பாடு தற்போது பிரதானமாகியுள்ளது. ஆனால் அவற்றை தவறாக பயன்படுத்தும் போது சட்ட ரீதியிலான எதிரொலியை எதிர்கொண்டே ஆக வேண்டிய சூழலும் இங்கு மறுப்பதற்கில்லை. உலக நாடுகளில் இது தொடர்பிலான சட்டங்கள் திருத்தப்பட்டும் இயற்றப்பட்டும் வருகின்றன. இந்நிலையில் மலேசியாவின் சட்டம் 588 அல்லது 1998ஆம் ஆண்டு தொடர்பு மற்றும் பல்லூடக சட்டத்தின் கீழ் உள்ள சமூக ஊடகங்களை தவறாக பயன்படுத்துபவர்களுக்கு எதிரான சில செக்‌ஷன்கள் குறித்து பேசுகிறது இன்றைய சட்டம் தெளிவோம் அங்கம். நல்ல கருத்துகள், நிபுணர்களால் பல துறைகளிலான விளக்கங்கள், வர்த்தகம் போன்ற இன்னும் பல நேர்மறை அம்சங்கள் கொண்ட உள்ளடக்கங்களை பகிர்வதற்கே சமூக ஊடகங்கள் பயன்படுத்தப்பட வேண்டும். மாறாக போலி, ஆபாசம், அச்சுறுத்தல் போன்ற எதிர்மறை அம்சங்களிலான வார்த்தைகளை பயன்படுத்தி ஒருவர் கருத்து பதிவேற்றும் போது, அதிலும் குறிப்பாக பதிவேற்றப்படும் அக்கருத்து தனிநபரையோ அல்லது குறிப்பிட்ட ஒரு சமூகத்தையோ பாதிக்கும் போது சட்டச்சிக்கல் எழுவதாக கூறுகின்றார் வழக்கறிஞர் தினேஷ் முதால்.
ஒரு மெயின் சட்டம் வந்து 233 Akta Komunikasi dan Multimedia 1998, பிரிவு 2, 3 சட்டத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா வந்து, அது ஒரிஜினல் வார்த்தையில என்ன போட்டிருக்காங்க வந்து penggunaan tidak wajar rangkaian ஒன்று இருக்கும். அது ஷார்ட்டா நான் சொல்றேன். அதுல சில வார்த்தைகள் வந்து palsu, jelek, mengancam, sumbang, போலியான வார்த்தைகள், அசிங்கமான வார்த்தைகள், அச்சுறுத்தல் வார்த்தைகள், முறையா எல்லாமே சொல்ல ஒரு வார்த்தைகள், சரியான வார்த்தைகள் இல்ல, தவறான வார்த்தைகள், ஒரு உண்மையை பேசாத வார்த்தைகள், இந்த மாதிரி வார்த்தைகள் நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா வந்து இந்த செக்ஷன் கீழே உங்களை சார்ஜ் பண்ண வாய்ப்பு வந்து மிக மிக அதிகமா இருக்கும்.
இதுபோன்ற குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சம் ஓராண்டு சிறை அல்லது அதிகபட்சம் 50,000 ரிங்கெட் வரையிலான அபராதத்தை விதிக்க வகை செய்யும் செக்ஷன் 233இன் கீழ் தண்டனை விதிக்க முடியும் என்று தினேஷ் தெரிவித்தார். அதுவே சமூக ஊடக பதிவு மிரட்டலாக வகைப்படுத்தப்பட்டிருந்தால் குற்றவியல் சட்டம் செக்ஷன் 506இன் கீழ் தண்டனை வழங்கப்படும் என்பதை அவர் தெளிவுபடுத்தினார்.
நீங்க வந்து ஒருத்தர் வந்து பயத்தை உண்டாக்கக்காக செஞ்சிருக்கீங்க, ஒருத்தர் அடிக்க போறீங்க சொல்றீங்க, ஒருத்தரை தாக்க போறீங்க சொல்றீங்கன்னா 506ன்னு ஒரு செக்ஷன் இருக்கு, Kanun Keseksaan. அந்த 5.6ல என்ன சொல்லியிருக்குன்னா வந்து, நீங்க ஒருத்தரை பயத்தை உண்டாக்கி அவன் உண்மையா வந்து பயந்து போயிருக்காங்களா, அது த்ரெட் வந்து ஏத்திருக்காங்கன்னா வந்து சிறை தண்டனை வந்து 2 வருடம் போகலாம். அது சேர்த்து வந்து அபராதம் கூட இருக்கு. பத்தாம நீங்க வந்து ஒருத்தன் கொலை பண்ண போற சொல்றீங்கன்னா வந்து அதே 506 தான் செக்ஷன் கீழே வந்து என்ன ஆகும்னா 7 வருடம் வரைக்கும் சிறை தண்டனை ஏற்றி கொண்டு வாங்க.
அதே நேரத்தில் பெண் ஒருவரை அவதூறாக பேசினாலோ அல்லது அவருக்கு அவமரியாதை ஏற்படும் அளவிற்கு ஒருவரின் பதிவேற்றம் அமைந்திருந்தாலோ அவர்களும் அதே சட்டம் செக்ஷன் 509இன் கீழ் தண்டிக்கப்படுவர் என்று தினேஷ் குறிப்பிட்டார். இப்படி இருக்க, சமூக ஊடகங்களில் தவிர்க்கப்பட வேண்டிய சில பதிவேற்றங்கள் தொடர்பில் அவர் இவ்வாறு விவரிக்கின்றார்.
நாட்டோட சட்டத்தை உங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க. நிறைய நிறைய விஷயம் பத்தி பேச வரலாம். இந்த தீகார் இஷ்யூ பத்தி பேசாதீங்க, அந்த ரேஸ், ராயல்டி, ரிலிஜன் பத்தி தவறா பேசக்கூடாது. நான் ஒருத்தன் பத்தி தவறா பேசக்கூடாது, பொய்யான இஷ்யூ பேசக்கூடாது, நெகட்டிவான இஷ்யூ பேசக்கூடாது, ஒருத்தன் வந்து மதிப்பு குறைய மாதிரி பேசக்கூடாது, ஒரு பெண்மணி மதிப்பு குறைய மாதிரி பேசாதீங்க. நெகட்டிவ் ஒரு ப்ராப்ளம் கிரியேட் பண்ண மாதிரி ஒரு இஷ்யூ வந்து சோஷியல் மீடியாவில் நீங்க செய்ய வேண்டிய கூடாது, எப்பவுமே செய்யக்கூடாது. அந்த மாதிரி செஞ்சு தேவையில்லாம நீங்க இந்த செக்ஷன் கீழே உங்களை சார்ஜ் பண்ணி இதுல நீதிமன்றி உங்களை வந்து தவறா நீங்க தவறு செஞ்சிருக்கீங்க வந்து முடிவு பண்ணாங்கன்னா, நான் சொன்ன மாதிரி சிறை தண்டனையா இருக்கு, அபராதமா இருக்கு.
தங்களின் கருத்துக்களை வெளிப்படுத்த மக்களுக்கு சுதந்திரம் வழங்கப்பட்டிருந்தாலும் அதனை விவேகத்துடன் பயன்படுத்துமாறும் வெறுமனே சட்ட வலையில் சிக்கிக் கொள்ள வேண்டாம் என்றும் தினேஷ் வலியுறுத்தினார்.